ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Ayya Veetu Samayal. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறோம். நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, மதுரை மீனாட்சி கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ மீனாட்சி மெட்டல்ஸ் அங்கே தான் வந்திருக்கோம். இது வந்து பாத்திர கடை இல்லைன்னு சொல்லலாம், அந்த பாத்திர கடல் மாதிரி நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. இவங்க ஹோல்சேல் ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய திங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கனால இவங்ககிட்ட கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து வாங்கிட்டே இருந்தாங்க. ஸோ நம்ம இந்த ஷாப் தான் வந்து வந்திருக்கோம். கடை எங்கே இருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மீனாட்சி அம்மனோட கிழக்கு கோபுரம் வாசல் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட ஒரு பிரான்ச் இருக்குது. அதே மாதிரி தெற்கு கோபுரம் பக்கத்துலேயும் ஒரு பிரான்ச் வந்து வச்சுருக்காங்க. இங்கே மதுரையில் மட்டுமே இவங்க வந்து பார்த்திங்கன்னா 4க்கும் மேற்பட்ட பிரான்ச்சஸ் வந்து வச்சுருக்காங்க. அது இல்லாமல் அதர் ஸ்டேட்ஸ்லேயும் வந்து உங்களுக்கு பிரான்ச்சஸ் வந்து இருக்குது. ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் டெலிவரி எங்கே இருந்தாலுமே சப்ளை பண்ணுறாங்க. அதே மாதிரி வெளியூரில் இருக்க சரக்கு இருக்கும் இல்லைங்களா, திங்ஸு, அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க கிட்ட சேல்ஸ்க்கு வந்து வச்சுருக்காங்க. ஸோ வாங்க நம்ம கடைக்குள்ளே போய் என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்கன்னு போய் ஒவ்வொன்றா பார்ப்போம். அதாவது மேலே வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்லலாம் கடை. ஏன்னா இந்த சாமிக்கு பின்னாடி வைக்கக்கூடிய அந்த திருவாச்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா, அதாவது கவுண்டபிளே பண்ண முடியல அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. எத்தனை வச்சுருக்காங்க, எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு தெரில. ஏன்னா அந்தளவுக்கு ஸ்டாக் வந்து வந்த போக அப்படியே இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நிறையா பேர் வருவாங்க, வந்தவங்க எல்லாருமே அவங்க சொன்னது தான், எடுக்கிறவங்க ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்காமல் ஒரு 20 பீஸ் 30 பீஸ் 40 பீஸ் அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஆளுங்களாக தான் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா பித்தளை மட்டும் இல்லாமல் வெண்கல பாத்திரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எவர் சில்வர் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேலில் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த எவர் சில்வர் can, அதுக்கப்புறம் இந்த டீலாம் ஊற்றி வைக்கிற ஃபில்டர்ஸு, அப்புறம் வந்து அணையா விளக்குன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய கோயிலில் வந்து அந்த கான்செப்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம தீபம் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுட்டோம்னா அது வந்து அணையாமல் ரொம்ப நாளைக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கக்கூடிய அந்த அணையா விளக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நிறையா வந்து வச்சுருக்காங்க. என்னடா வீடியோ பார்க்கும்போது மூட்டை மூட்டையாக கட்டி வச்சுருக்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா வர்றவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கடையில் மூட்டையாக தான் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதாவது ஒரு 50 பானை, ஒரு 70 பானை அப்படின்னு சொல்லி மூட்டை மூட்டையாக கட்டி வச்சுருப்பாங்க. அதை விட அந்த ஹோல்சேலாக வந்து அந்த எடுத்துகிட்டு போவாங்களாம். இந்த கடையில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, நீங்கள் வந்து ரீட்டெயிலாக வாங்கினாலும், அதாவது ஒவ்வொரு பீஸாக வந்து வாங்கியிருந்தாலும் கூட இவங்க ஹோல்சேலில் என்ன ரேட்டு கொடுக்குறாங்களோ அதே ரேட்டுக்கு தான் கொடுக்குறாங்க. இப்போ வெளியே நீங்கள் ஒரு கடையில் வந்து 1000 ரூபா 2000 ரூபா செலவு பண்ணி வாங்குறீங்க அப்படின்னா, இந்த கடையில் வந்து 1000 ரூபாய்க்கு வாங்குற ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 800 ரூபா 900 ரூபா அந்த மாதிரி ரேட்டு வந்து கொஞ்சம் 10% வந்து கம்மியாகும். அதுதான் அந்த கடையோட ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். இப்போது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பானை, அந்த தவளைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இதெல்லாம் காப்பர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்கலம், பித்தளை, இந்த மூணுத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கலந்து இந்த மாதிரி வெரைட்டிஸாக வந்து வச்சுருக்காங்க. கீழே வந்து ஷோரூம்க்காக ஒரு சில பீசஸ் வந்து வச்சுருப்பாங்க. இது மேலே ஹோல்சேல் வந்தனால நிறையாவே வந்து வச்சுருக்காங்க. இப்போ இந்த பொங்கல் பானையில் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது மாடல்லாம். இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க.
இப்போ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே வந்து இருக்குதுன்னு சொல்லலாம் இங்கே. அதுவும் நல்லாவும் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இந்த பானையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி முன்னாடி வந்து நம்மெல்லாம் இந்த பொங்கல் வைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி பானைலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே இருந்தது. இப்போ நம்ம வந்து கீழே வந்து என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பார்ப்போம். நம்ம வந்து தேர்ட் ஃப்ளோரில் இருந்தோம். இப்போ செகண்ட் ஃப்ளோரில் எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க அப்படின்றத பார்த்துடலாம். இது வந்து ஆளாக்கு படி பாருங்கள், எத்தனை படி வந்து செட்டு செட்டாக வந்து அவங்க அடுக்கியிருக்காங்க. போகிறதுக்கு வழியே இல்லை, அந்த அளவுக்கு அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து இவங்க கடையில் தான் ஹோல்சேலாக கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிராஸ் தான். பித்தளையில் வந்து இந்த ஃப்ளவர் வாஸ்லாம் வந்து நிறையா பங்களாஸில் வந்து வச்சுருப்பாங்க. அரண்மனையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அழகுக்கு வந்து இது மாதிரி ஒரு 30-40 பீஸாச்சும் இருக்கும் ஒவ்வொரு மூலையிலையும் அந்த கதவு கிட்ட அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. பாவை விளக்கு வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு ஷைனிங் இருக்குன்னு. அந்த ஷைனிங் போக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே பிளாஸ்டிக் கவர் போட்டு அவங்க சுற்றிருக்காங்க. இதெல்லாம் நகாஸ் வேலைப்பாடு உள்ள பெரிய பெரிய விளக்கு. இவங்கள்ட்ட விளக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை அடியிலேருந்து 6 அடி வரைக்கும் உயரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க விளக்கு வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. ஃபுல் பிராஸில் வேணும்னாலும் அவங்க பண்ணித்தராங்க. அதே மாதிரி வெண்கலம் பிரான்ஸில் வந்து கேட்டிங்கனாலும் அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெடியாக வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஐட்டம்ஸ் தான். இப்போது இந்த பெருமாளோட அந்த கதா இருக்கும்ல, இந்த சாரி ஹனுமானுக்கு வந்து கதா ஒன்று வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி இது. அதுக்கப்புறம் பூஜா ஆர்டிகல்ஸு, விளக்கு, அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ், அம்மன் கையில் இருக்கக்கூடிய திரிசூலம், முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. அதாவது வர்றவங்களுக்கு வந்து இங்கே என்ன சைஸில் வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக எடுத்து கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காப்பர் குக்வேர் பாட்ஸு. அதாவது காப்பர் வந்து இப்போ யாரும் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது இல்லைல்ல, அதனால் காப்பரை சமைக்கிற மாதிரி அந்த டவரா செட்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. டோப் ஐட்டம் சொல்லிட்டு இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வருது இல்லைங்களா, நிறையா அந்த சூப்பர் மார்க்கெட்ஸில் வருது. அதே வந்து பார்த்திங்கன்னா அவங்க காப்பர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே அந்த சைடு போய் பார்க்க முடியல, ஏன்னா இது எல்லாமே ஓரளவுக்கு cooking items and puja items தான் வந்து இருக்குது. ரவணா ஐட்டம்ஸ், அதாவது ரவணான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கொத்து குண்டா, அந்த மாதிரி அடுக்கு பாத்திரம், அடுக்கு சட்டி, குத்துச்சட்டி, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. வேல்லாம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேலில் பண்ணாலும் ஒவ்வொரு வந்து ப்ராடக்ட்ஸுமே அவங்க நுணுக்கமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இறங்க போகும்போது அந்த ட்ரீ வந்து அழகுக்காக மாட்டுவாங்களாமா வீட்டில். அதே மாதிரி பெருமாளோட அந்த 10 அவதாரமும் வந்து பார்த்திங்கன்னா கதவுக்கு மேலே மாட்டுற மாதிரி. ஸோ இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதோட ப்ரைஸிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ உங்கள் கமெண்ட்டில் வந்து போடுறேன். இப்போ கீழே வந்து பார்த்துட்டிங்கன்னா stainless steel and brass item எல்லாமே கலந்து தான் வந்து அவங்க வந்து வச்சுருக்காங்க.
அந்த சைடில் நம்மளால் போய் பார்க்க முடியல. ஏன்னா அந்தளவுக்கு நிறையா ப்ராடக்ட்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்தது. இந்த வெண்கலத்தை வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பொட்டி, அதே மாதிரி கோவிலில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த திருமஞ்சங்கள்லாம் வைக்கக்கூடிய அந்த பாக்ஸு, அது சாமிக்கு அதாவது மூலவருக்கு பின்னாடி வைக்கக்கூடிய அந்த கண்ணாடியில் பண்ணிக்கிற டெக்கரேஷன், கேரளா லேம்ப்பு, கேரளா விளக்குலேயே 3 விளக்கு ஜாயிண்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி விளக்கு, சாமிக்கு அபிஷேக தட்டு, அதே மாதிரி காமாட்சி அம்மன் விளக்கு, அலங்காளம்மன் விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கைண்ட் ஆஃப் விளக்கு எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. குபேர விளக்கு, அம்மனோட அந்த திருப்பாதம், அதுக்கப்புறம் அம்மனோட சுவாமி சிலைகள், இது வந்து பார்த்திங்கன்னா வெங்கடாஜலபதி, புத்தர், இதுதான் வந்து ரொம்ப ஹைலைட்டிங்காக இருந்தது. அதாவது நடராஜர் சிலை எல்லாமே நுணுக்கமாக அவ்வளோ ஷைனிங்காக இருந்துச்சு அந்த கடையில். இது எல்லாமே கேரளா ஐட்டம், கேரளா விளக்கு எல்லாமே கலந்து வந்து இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு விளக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு விளக்கும் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் டிசைனாக இருந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி விளக்குன்னு சொல்லியிருந்தாங்க. குபேர விளக்கு, லக்ஷ்மி விளக்கு, பெருமாள் விளக்குன்னு சொல்லிட்டு தனித்தனியாகவே இருந்தது. இந்த ஷாப்க்கு நீங்கள் டேரெக்டாக நீங்கள் விசிட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா வந்து தெரிய வரும். பக்கத்தில் ஒரு ஸ்டூல் மாதிரி பித்தளையிலே வச்சு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சுவாமிக்கு வைக்கக்கூடிய அந்த மடம்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. ஃபென்டாஸ்டிக்கான்னு சொல்லலாம். பெருமாள் பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்து பண்ணியிருக்காங்கன்னு. இது வந்து பெரிய சைஸு கேரளா விளக்கு. மணிமண்டபம்லாம் இங்கே வந்து நிறையா வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் வீடியோ வரும்போது உங்களுக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாமே டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்கோங்க, கமெண்ட் போட்டுக்கோங்க. நீங்கள் மதுரைக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த ஷாப் வந்து 2-3 பிரான்ச்சஸ் வந்து வச்சுருக்காங்க. மறக்காமல் எல்லா ஷாப்பும் வந்து விசிட் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த ஷாப்பில் வந்து கண்டிப்பாக இருக்கும்.